வணக்கம். ஆரோக்கியமாக வாழ நம்ம பழமை ஆரோக்கியம் சேனலில் தொடர்ந்து பாருங்கள். ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ. இப்போ நம்ம சேனலில் வந்து ஒரு முக்கியமான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன டிப்ஸை பற்றி சொல்ல போகிறோம் பார்த்தீங்கன்னா, முடி. அதாவது இப்போ இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இந்த முடி பிரச்சனை தான் ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுலேயும் இந்த இளநரை வேற வந்து ரொம்பவே தொந்தரவு பண்ணுது எல்லா வித்தையும். எனக்கே இருந்துச்சு, எனக்கு இப்போ பரவாயில்ல, க்யூர் ஆயிடுச்சு ஓரளவுக்கு. இந்த எண்ணெய் வந்து நல்லா முடி வந்து நல்லா கருகருன்னு முடி உதிர்ந்து பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு முடி நல்லா பயங்கரமாக அடர்த்தியாக வளர தொடங்கும். நான் சொல்கிற இந்த வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் அதை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, அரைக்கட்டு கரிசலாங்கண்ணி கீரை, அதுக்கப்புறம் சும்மா இந்த அளவு இதே மாதிரி 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம், சும்மா ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும் வெந்தயம். அதுக்கப்புறம் மல்லி, அதாவது மல்லியிலேயே வந்து, அதாவது மல்லினா என்னதுன்னா குண்டு மல்லி, அதாவது தலைக்கு பூ பார்த்தீங்களா, பூ, மல்லிகை பூ, அதுலேயே காட்டு மல்லின்னு சொல்லி இருக்கும். ஸோ அந்த மல்லியை எடுத்துக்கலாம். அந்த மல்லி உங்களுக்கு கிடைக்கலைன்னா நம்ம சாதாரணமாக மல்லிகைப்பூ நம்ம தலைக்கு வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த மல்லிகைப்பூ கூட எடுத்துக்கலாம். இப்போ என்ன நான் சொல்லியிருக்கேன், அரைக்கட்டு கரிசலாங்கண்ணி கீரை, ஸோ அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காட்டு மல்லி, அதுக்கப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு 5 இல்லை 4 செம்பருத்தி பூ, இவ்வளோதாங்க. ஸோ இதை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கரிசலாங்கண்ணி கீரை வந்து அரைக்கட்டை வந்து நல்லா இலை வந்து நல்லா நல்லா கீரையாக பார்த்துட்டு அதை மிக்சியில் வந்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. தண்ணி அதிகமாக ஊற்ற வேணாம். நல்லா லைட்டாக பேஸ்ட் பதத்துக்கு அரைக்கணும்னா அரைச்சும் அரைக்காத மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க 2 கைப்பிடி அளவு. ஸோ அதவும் போடுங்க. அதவும் அரைச்சி அரைக்காத மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டும் எடுத்து வச்சுக்கிட்டிங்களா? அதுக்கப்புறம் வந்து 200 ml தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா ஒரு சட்டியில் ஊற்றி அடுப்பில் காய வைங்க. காய வச்சதுக்கப்புறம் அந்த காட்டு மல்லி சொன்னோம் பார்த்தீங்களா, மல்லிகைப்பூ, காட்டு மல்லி கிடச்சா ஓகே, அப்படின்னா மல்லிகைப்பூ. ஸோ அதை வந்து அந்த எண்ணெய் காயும் அதில் போட்டு கொஞ்சம் இதாகட்டும், கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் அது போட்டதுக்கு அப்புறமா நம்ம இந்த கரிசலாங்கண்ணியை வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் போட்டுட்டு லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி விட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டுருங்க. கருவேப்பிலையை போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து வெந்தயம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதுவும் லைட்டாக மேலே தூவி விட்டு நல்லா கிண்டுங்க. நல்லா கொதிக்கும், நல்லா முறையாக நல்லா பொங்கி வரும். ஸோ அந்த டைமிங்கில் வந்து செம்பருத்தி பூ சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு 4-5 பூ செம்பருத்தி பூ, அதவும் மேலாப்பில் அந்த 4 பூவும் வந்து அந்த இதழ்கள் அது எல்லாமே அப்படி அப்படியே அப்படியே மேலாப்பில் தூவி விட்டு அதுவும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா வத்திரும். அது 150 ml ஓரளவுக்கு ஒரு 50 மில்லியிலேருந்து ஒரு 70 ml வந்து வத்திரும். ஸோ நல்லா திக்காக இருக்கும், எண்ணெய் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ வந்து நான் வந்து நம்மளுடைய செகண்ட் சேனலில் வந்து செஞ்சு போட்டிருக்கேன்.
நீங்கள் அந்த இதை நீங்கள் அதாவது ஒரு சிலருக்கு வந்து வாய்ஸை பார்க்குறீங்க, எனக்கு வந்து எப்படி செய்யறதுன்னு தெரில, ஒரு கிளாரிட்டி கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் தர்றேன். அதில் போய் நீங்கள் தாராளமாக அந்த வீடியோ போய் பாருங்கள், நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு. கட்டாயம் இந்த எண்ணெய் வந்து ஒரு சூப்பரான எண்ணெய் தான், பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.